அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தேதி 30/8/2025 சனிக்கிழமைங்க. வார வார சனிக்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கு தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு காய்ங்க, பச்சைக்காய், தண்ணி ஆடாத காய் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக 32,000 தேங்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் கருப்பு காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் சைஸுக்கும் விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 63 ரூபா 10 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 68 ரூபா 89 காசு வரைக்கும். பச்சைக்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 50 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 63 ரூபா 19 காசு வரைக்கும். தண்ணி ஆடாத தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 89 ரூபா 88 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இப்போ சொன்ன விலை எல்லாமேங்க மட்டை உரிச்ச தேங்காய்ங்க. சிலது மொட்டையாகவும் இருக்கும், சிலது குடுமையோடு இருக்குங்க. தண்ணி ஆடாத காயுமே மட்டை உரிச்சு தான் கொண்டு வந்திருப்பாங்க. இது எல்லாமே மண்டியில் விவசாயம் கொண்டாந்து வைக்கிறதுக்கு வியாபாரிகள் ஏலத்தில் வாங்குற விலை தான் இங்கே சொல்லிக்கிறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், நம்ம சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.